கன்னி ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் நற்பலன்களை கொடுத்தாலும் பிடிவாத குணத்தை ஏற்படுத்தும். ராசியில செவ்வாய் இருக்கார், அஷ்டமாதிபதி செவ்வாய். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, நீ சொல்லி நான் கேட்க மாட்டேன், என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
உங்களை பொறுத்த
வரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி காலை ஒன்பது மணி முதல் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி காலை பதினொன்னே முக்கால் மணி வரை சந்திராஷ்டமம் இருக்கு. அஷ்டமஸ்தானத்துல சந்திரன், அந்த அஷ்டமஸ்தானாதிபதி உங்க ராசியில இருக்கார். நீங்க குதர்க்கம் பேசுறதுல இப்ப நீங்க தான் பேசுவீங்க, வாயை திறக்கவே மாட்டீங்க. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் திறந்து பேசுறீங்கன்னா அன்னைக்கு குதர்க்கமா இருக்கும். ஆனா நல்ல விஷயம் என்ன, சொத்து வாங்குறதுக்கு கடன் வாங்கலாம்.
நீங்க
நீங்க கடனை வாங்கி பிஸ்னஸ் பண்றதை விட பிஸ்னஸை பண்ணி சம்பாதிச்சு அதுல வர வருமானத்தை வச்சு கடன் வாங்கி சொத்து சேர்க்கலாம். நீங்க வைசி வருஷா ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு, இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம் அப்படின்னு கேட்டால், ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா.
கேட்ட
ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்குது, கிரக நிலவரத்தை பார்க்குறோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு ராசிக்காக உண்டான பலனை பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கடக ராசியில் சூரியன் புதன் சேர்க்கை, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. சந்திரன் தன்னுடைய பயணத்தை துலாம் ராசியிலிருந்து துவக்கிறார். துலாம் ராசியிலிருந்து பயணத்தை துவக்கி மூணு முப்பது நாளும் முப்பத்தோரு நாளும் ட்ராவல் பண்ணுறார். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு இரவு ஒரு மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துக்கு சூரியன் வந்து கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மாத பிறப்பு, ஆவணி மாத பிறப்பு. அதே சமயம் ஆகஸ்ட் இருபதாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த கடகராசியில புதன் ஏற்கனவே இருக்காரு. அந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுறது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்னைக்கு முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள்.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி வருது. அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து ஆடி கிருத்திகை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு வருது. ஆடி கிருத்திகை வந்ததுக்கப்புறம் ஆடி அமாவாசை ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி, அது ஆவணி கிருத்திகை, அது ஆவணி கிருத்திகை. ஸோ இந்த மாதத்தில் இந்த நாட்கள் எதுக்கு அப்படின்னா, இந்த பரிகாரம் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் இந்த அமாவாசை அன்னைக்கு, ஆடி கிருத்திகை அன்னைக்கெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்தினா உங்களுக்கு பவர் ஜாஸ்தி கிடைக்கும். அதாவது ஆண் ஆண்டவனின் அருள் உங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த அமாவாசை, பௌர்ணமி, மாத பிறப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோகுலாஷ்டமி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வருது. ஸோ கிருஷ்ணனுக்கு உண்டான பண்டிகை. அதே சமயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு இனி பார்க்க போகிறோம். வாங்க ஆராய்வோம். கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் நற்பலன்களை கொடுத்தாலும் பிடிவாத குணத்தை ஏற்படுத்தும். ராசியில செவ்வாய் இருக்கார், அஷ்டமாதிபதி செவ்வாய். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, நீ சொல்லி நான் கேட்க மாட்டேன், என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் பிடிவாத குணத்தை விட்டு செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இதில் நான்காம் இடத்துக்கு செவ்வாயின் பார்வை, நான்காம் இடத்திற்கு குருவின் பார்வை, நான்காம் இடத்திற்கு சனியின் பார்வை. இதனால் உங்களுக்கு ஸ்திரத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கு இருந்து வந்த அவமானங்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். இதில் கலைத்துறை நண்பர்களுக்கு இப்போ நிறைய பேத்துக்கு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நம்ம அதை சொல்லி தேவையில்லை. தவறு செய்தவர்களுக்கு தண்டனை கிடைப்பது மட்டுமல்லாமல் தவறு செய்யாமல் சில பேர் மாட்டியிருப்பாங்க தெரியுமா, அவங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி காலை ஒன்பது மணி முதல் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி காலை பதினொன்னே முக்கால் மணி வரை சந்திராஷ்டமம் இருக்கு. அஷ்டமஸ்தானத்துல சந்திரன், அந்த அஷ்டமஸ்தானாதிபதி உங்க ராசியில இருக்கார். நீங்க குதர்க்கம் பேசுறதுல இப்ப நீங்க தான் பேசுவீங்க, வாயை திறக்கவே மாட்டீங்க. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் திறந்து பேசுறீங்கன்னா அன்னைக்கு குதர்க்கமா இருக்கும். ஆனா நல்ல விஷயம் என்னன்னா, உங்க குடும்பத்துல எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு கேட்டா உங்க அம்மாவா இருப்பாங்க. நல்லது நடந்தாலும் அம்மா தான், கெட்டது நடந்தாலும் அம்மா தான். ஸோ அம்மாவை பிடிச்சிக்கோங்க, உங்க தாயாரை பிடிச்சிக்கோங்க. அம்மான்னு சொன்னது நான் உங்க தாயாரை. ஸோ உங்கள் தாயாரை பிடித்து கொள்ளுங்கள், தாயாருக்கு உதவி செய்யுங்கள், தாயாருடைய மனசு கோணாமல் நடந்துக்கோங்க. இதுதான் சூக்ஷ்மம் இந்த கன்னிராசிக்கு.
கன்னி ராசியில பிறந்த குடும்பத் தலைவிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். வருமானத்துல குறைவு இருக்காது. குடும்பத்துல சுப நிகழ்வு நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் அது கட கண்டினியூ ஆகும், அதை ஒன்றுமே மாற்ற முடியாது. குடும்பத்தில் இருக்கிறவங்க வயசானவங்க யாராவது இருக்காங்கன்னா அவங்க ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்களே கூட வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையுடன் பயணிப்பது நல்லது. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி, ராசியில செவ்வாய் இருக்கிறதுனால நாலாம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால சுகத்தை கெடுக்கும் சூழ்நிலை ஏற்படுறதுனால வண்டி வாகனத்தில் போகும்போது ரேஷ் டிரைவிங் கூடாது. இந்த ஸ்கிட் பண்ணுறேன், இந்த வீலிங் பண்ணுறேன், இந்த விளையாட்டெல்லாம் பண்ணாதீங்க. இது லீகலாகவும் பிரச்சனை வரும் உங்களுக்கு. அதே சமயம் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் நாலாம் இடத்துக்கு செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால இரத்த காயம் ஏற்பட்டு சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நிலம் சார்ந்த முதலீடுகள் இவங்களுக்கு ரொம்ப விசேஷம். நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், விவசாயம் பண்ணுறேன், இல்லை வந்து வீடு கட்டி கொடுக்குறேன்னா தாராளமாக பண்ணுங்கள். உங்களுடைய தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வருமானம் வரும். அதனால் உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும். அதனால் நீங்கள் சு சொத்து வாங்குறதுக்கு கடன் வாங்கலாம். நீங்கள் கடனை வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறதை விட பிஸ்னஸை பண்ணி சம்பாதிச்சு அதில் வர வருமானத்தை வச்சு கடன் வாங்கி சொத்து சேர்க்கலாம். நீங்கள் வைசி வருஷா ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறது போல உங்களை பற்றி பெரியவர்கள் பெருமையாக பேசுவார்கள். அதாவது உங்களை காலேஜில் படிக்கிறவங்களா இருந்தால் காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ், நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல அந்த வேலை செய்யக்கூடிய மேனேஜ்மெண்ட் உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. நீங்கள் யாருக்கிட்டையாவது கலைத்துறையில் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களோட டைரக்டர்ஸ் உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. So you will be honoured. உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், வாக்கு சாதுரியம் ஏற்படும், வார்த்தைகளால் வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் வார்த்தையை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால், அதாவது பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு யார் உங்களை எதிரியாக இருக்காங்களோ கூடவே இருப்பான், அவன் தான் எதிரியாக இருப்பான், அவனை அடித்து உக்காத்து வைப்பீங்க. நான் சொல்கிறதை நீ கேளு, எனக்கு தெரியும் அப்படிங்கிற அதிகார வார்த்தையை பேசக்கூடிய வாய்ப்பு வரும். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த கன்னி ராசியில பிறந்த யாராவது ஜோதிடர்கள் இருந்தால் உங்களுடைய வார்த்தை பலிதம் காரணமாக உங்களுடைய புகழ் ஓங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த புகழ் ஓங்கும் போது கூட எவன் இருக்கானோ அவனை வா வாட்ச் பண்ணுங்க. இப்போது நான் ஒரு ஜோசியர், நான் கன்னி ராசின்னு வச்சுக்கோ, எனக்கு புகழ் ஓங்கும். ஆனால் என் பக்கத்தில் ஒருத்தர் இருப்பான் பாருங்க, எனக்கு அசிஸ்டண்ட்டாக, அவனை தான் நான் நோட்டீஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டால் இவன் வந்து என்ன பண்ணுவான், என்னோட பேரை வாங்கி தட்டிட்டு போவான். நான் சொல்லி கொடுத்து தான் ஜோசியரே சொல்லுவார். கடைசியில் இவன் என்னமோ வந்து இவன் கடைசியில் பார்த்தா பக்கத்தில் எடுபடியாக நின்றுப்பான்.
ஆனால் அவன் பேரை தட்டின்னு போயிடுவான். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படும். வேலை சார்ந்த முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா தாராளமாக கிடைக்குங்க, உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும்தான் உங்களுக்கு சற்று கவலை இருக்கு. மற்றபடி இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பெருசா கெடுதல் கிடையாது. பட் இருந்தாலும் லாபஸ்தானத்தில் இருக்கிற புதன் விரயஸ்தானத்துக்கு வரும்போது மாத பிற்பகுதியில் முப்பதாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய செலவுகள், ஆரோக்கிய செலவுகள், நீங்கள் எங்கேயாவது வெளியில டிராவல் பண்ணுறீங்க அப்படின்னா, வண்டியில் போறீங்கன்னா லீகலாக, அதாவது போலீஸ்காரங்களுக்கோ இல்லை வண்டியுடைய லைசன்ஸ் இல்லைன்னா ஆர்டிஓ அஃபிஷியல்ஸ்க்கோ, இல்லை நீங்கள் லைசன்ஸை ரெனியூ பண்ண போனீங்கன்னா, சார் நீங்கள் லைசன்ஸ் முடிஞ்சு ரெண்டு மாதம் ஆச்சு, அதுக்கு ஃபைன் கட்டணும்னா அங்கே ஃபைன் வாங்குவாங்க. ஸோ which means that அரசாங்க ரீதியாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அந்த அரசாங்க ரீதியாக உங்களுடைய தனிப்பட்ட செலவுகளாக இருக்கும். முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல போயிட்டு பிஸ்னஸ் பண்ணுற போகிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா யாரையும் நம்பி போகாதீங்க. உங்கள் பேரில் நம்பிக்கை வச்சு போங்க, உங்கள் திறமை மேலே நம்பிக்கை வச்சு போங்க. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம் அப்படின்னு கேட்டால் திருப்பதி பெருமாளை வணங்கி வாருங்கள். திருப்பதி பெருமாள் நின்ற கோலத்தில் இருக்கும் திருப்பதி பெருமாளை வணங்கி வாருங்கள். வார வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் இருக்கக்கூடிய கூடிய ஊரில் பெருமாள் கோயில் இருந்ததுன்னா, அந்த திருப்பதி பெருமாள் கோயில் இருந்ததுன்னா, குணசீலம் பெருமாள் கோயில் இருந்து போ போக முடியும்னா குணசீலத்துக்கு போயிட்டு பெருமாளை வரு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இல்லை திருப்பதிக்கு போனால் திருப்பதிக்கு போயிட்டு வாங்க. இல்லை சென்னையில் இருக்கக்கூடிய அந்த திருப்பதி தேவஸ்தான கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மொத்தத்தில் திருப்பதி பெருமாளை வணங்குவதன் மூலமாக பணப்புழக்கத்திற்கு குறைவு இருக்காது. ஏன்னா பணம் வரும்போது தான் தெய்வத்துக்கிட்ட போகணும், கஷ்டம் வரும்போது தெய்வத்துக்கிட்ட போகிற தேவையில்லை. ஏன்னா அவனுக்கு தெரியும், அங்கே இருக்கிறவனுக்கு அந்த தெய்வத்துக்கு தெரியும் நீ கஷ்டப்படுறன்ட்டு. உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுதே. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. பணம் இருக்கும் பொழுதும் சொத்து இருக்கும் போதும் தரம் இருக்கும் பொழுதும் தெய்வத்தை வணங்க வேண்டும். உங்களுக்கு பெருமாளின் அனுகிரகம் கிட்டும். உங்களுடைய ராசிக்கு பலாபலன்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. மாதாந்திர ராசி பலன் ஆகஸ்ட் மாதம் தெரிஞ்சுட்டேழு. ஆனால் சில பேர்த்துக்கு என்ன தோணுன்னா, சரி இதெல்லாம் ஓகே, எங்கள் ஜாதகத்துக்கு ஏன்னா நம்ம நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வர்றது எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும் அப்படின்ட்டு. இந்த பலன் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னா ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி நல்ல இடத்துல இருந்தாருன்னா லக்னத்திலேருந்து பார்க்கணும், ராசிக்கு பார்க்கக்கூடாது. அப்படி ஏதாவது நல்ல இடத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா இந்த சாதகமான பலன்கள்லாம் பாதகமாக மாறுங்கிறதுனால தான் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கோங்கோ அப்படின்னு சொல்கிறோம். இல்லை சார் எங்களுக்கு உங்ககிட்டயே நாங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவளாக இருந்தால் நீங்கள் கீழே நம்மளுடைய தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சென்னையில் என்னை வந்து சந்திக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் மூலமாகவே பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.